அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் பங்குனி உத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய சந்திர கிரகணம் நம்ம இந்தியாவில தெரியுமா அப்படிங்கறத பார்க்க போறோம். இந்த வருட சந்திர கிரகணம் பங்குனி உத்திரம் மற்றும் கோழி பண்டிகையோட வர்றதுனால சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுதுங்க. சூரியன், சந்திரன் மற்றும் பூமின்னு இவை மூன்றும் ஒரே நேர்கோட்டுல வரும்போதுதான் இந்த கிரகணம் ஏற்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வர்ற சமயத்துல சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரன் மீது ஒளிர விடாம தடுக்கப்படுது. இதனாலதான் சந்திர கிரகணம் தோன்றுது. அந்த வகையில இந்த 2024ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதியான இன்னைக்குதான் நிகழ இருக்கு. இந்த நாள்ல தான் பங்குனி உத்திரம் மற்றும் ஹோலி பண்டிகை வருது. இதனால இந்த ஆண்டு சந்திர கிரகணம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. எனவே இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணமானது காலை 10:23 இருந்து மாலை 3:02 வரைக்கும் நீடிக்குமா. ஆக இதனுடைய மொத்த கால அளவு 4:36 ஆகும். மேலும் இது பெரும் பிறல் சந்திர கிரகணமா இருக்கும் அப்படின்னு நாசால இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியால பார்க்க முடியுமா? இந்த சந்திர கிரகணத்தை நம்ம இந்தியாவில பார்க்க முடியாது. ஆனா America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தின் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில ஏன் பார்க்க முடியாதுன்னா, இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணம் பகல்ல நிகழுது. இதனாலதான் அதை நம்மளால பார்க்க முடியல. இதனால தோஷ காலம் பொருந்தாது அப்படின்னதுனால கோவில்கள்ல நடை சாத்தப்படாது. மேலும் அந்த நாள்ல பங்குனி உத்திரம் வர்றதுனால முருகன், சிவன் கோவில்கள்ல வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும். மேக்சிமம் இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு குலதெய்வ கோயில தான் இருப்பீங்க இல்லையா? சோ வருடத்துல ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலை போய் தரிசிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குலதெய்வம் தான் எந்த ஒரு கஷ்டத்துலயுமே முதல்ல வந்து நிக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்க, அடுத்ததா சூரிய கிரகணம் எப்போன்னு பாப்போமா? இந்த வருடம் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ இருக்கு. இதோ வந்துட்டே இருக்கு. மேலும் இந்திய நேரப்படி இரவு நேரத்துல நிகழக்கூடிய சூரிய கிரகணம் நிகழ்வதனால நம்மளால அதையும் பார்க்க முடியாது. ஆனா மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் போன்ற பகுதிகளில் சூரிய கிரகணம் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது சூரிய மற்றும் சந்திர கிரகணம் பத்தி தான் பார்க்க போறோம். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி காலை 7:45 நிகழ இருக்கிறதுனால அதை நம்மளால பார்க்க முடியாதா. ஆனா மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் மட்டுமே சந்திர கிரகணம் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அக்டோபர் 2ஆம் தேதி கூட இரண்டாம் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதுவும் இந்தியாவில தெரியாது. ஆனா இதை வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் இந்த பகுதிகளில் சூரிய கிரகணம் தெரியும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த 2024ஆம் வருடம் 2 சந்திர கிரகணம் மற்றும் 2 சூரிய கிரகணங்கள் வந்தாலும் கூட அது இந்தியாவில தெரியறதுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொந்தங்களே, பங்குனி உத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய சந்திர கிரகணம் பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். அது பெரும் பிறல் சந்திர கிரகணம், இந்த சந்திர கிரகணம் பேரு சரிங்களா? இங்க நம்மளுக்கு இந்தியாவில தெரியாது அப்படிங்கறதுனால ரொம்ப பாதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 நாள்ல வர்றதுனால சிறப்பு வாய்ந்த ஒண்ணு அப்படின்னு கருதியிருக்காங்க. சோ அதனால திருவிழாக்கள்லாம் வழக்கம் போல நடைபெறும் தான். நீங்க கோவில்களுக்கு போறதா இருந்தா போகலாம் தான். சோ நிறைய பேர் சிவன் மற்றும் முருகன் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக போகலாம் தான், போயிட்டு வாங்க, இறைவனுடைய அருளை பெற்றுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். என்ன சொன்னாங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததா? பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பங்குனி உத்திரம் அதுமா நீங்க எந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.